natrinai padal. குறிஞ்சி பந்தடி நடைபாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தலைமகன் பாங்கற்குச் சொல்லியது இடைச் சுரத்துக் கண்டோர் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். அந்தோ தானே அளியள் தாயே! நொந்தழி அவலமொடு என் ஆகுவள்கொல்? பொன் போல் மேனித் தன் மகள் நயந்தோள். கொடு முற்று யானை காடுடன் நிறைதரு. நெய் பட்டன்ன நோன் காழகின். செல்வத் தந்தை இடனுடை வரைப்பின். ஆடு பந்து உருட்டுநள் போல ஓடி. அம் சில் ஓதி இவள் உறும். பஞ்சி மேல் அடி நடைபயிற்றுமே. பொன் போலுகின்ற மேனியையுடைய தன் புதல்வியாகிய இவளுடைய விருப்பத்தின்படி நடத்துபவள் ஆதலால் இவளை ஈன்ற தாய் யாவராலும் இரங்கத்தக்காள். அவள் தான் நொந்து அழிகின்ற அவலமுடனே இனி எவ்வண்ணம் ஆகுவளோ? ஐயோ! தந்தங்கள் முற்றிய யானை தனது காட்டில் நிறையப் பெருகியதால் அத்தகைய செல்வமுடைய நெய் பூசினாலொத்த வலிய காம்பு பெருகிய வேற்படை ஏந்திய தந்தையினது அகற்சியையுடைய இடத்தில் விளையாடுகின்ற பந்தைக் காலால் உருட்டுபவள் போல ஓடியோடி அழகிய சிலவாகிய கூந்தலையுடைய இவளுடைய மிக்க பஞ்சு போன்ற மெல்லிய அடிகள் நடைபயிற்றா நிற்குமே. natrinai padal செல்வச் செழிப்பில் வளர்ந்த பெண் ஒருத்தியின் நிலையை விவரிக்கிறது. பொன் போன்ற மேனியுடைய தன் மகளின் விருப்பப்படி நடக்கும் தாயின் பரிதாப நிலை கூறப்படுகிறது. தந்தங்கள் முற்றிய யானைகள் நிறைந்த காட்டின் வளத்தால் நெய் பூசிய வேலுடன் செல்வம் கொழிக்கும் தந்தையின் வீட்டில் பந்தினை உருட்டி விளையாடி மகிழும் பெண்ணின் மென்மையான பாதங்கள் நடை பயில்கின்றன. இத்தகைய செல்வச் செழிப்பில் வளர்ந்த பெண்ணை நினைத்து அவளின் தாய் நொந்து அழும் அவல நிலை பாடல் வரிகளில் உணர்த்தப்படுகிறது.